அனைவருக்கும் செவ்வாய் கிழமையோடு கூடிய ஏகாதசியோட கூடிய திருவோண திதியோடு கூடிய காலை வணக்கம். இன்னைக்கு இந்த மூன்று சிறப்புகளும் வாய்ந்த இந்த நல்ல நாள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிகாலையில நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே இன்னைக்கு வந்து விளக்கு வந்து போட்டாச்சு. துளசி அம்மாவுக்கு பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கு ஏத்திட்டேன். பெருமாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில நான் live வந்து போட்டிருந்தேன். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்க, டவுன்லோட் ஆகி live ல தான் இருக்கு, அது வந்து பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு வந்து உரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். மார்கழி மாசம் எப்படி நம்ம நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம வந்து விளக்கு ஏத்துவோமோ அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து இன்னைக்கு எனக்கு இருந்தது. அதனால வந்து இன்னைக்கு நான் பிரம்ம முகூர்த்தத்திலேயே எந்திரிச்சு குளிச்சு விளக்கெல்லாம் ஏத்திட்டேன். பெருமாளுக்கு முதல்ல வந்து நான் பூஜை பண்ணிட்டேன். விநாயகர் அருளோட சேர்த்து நான் வந்து பூஜையை வந்து தொடங்கினேன். குலதெய்வத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு குலதெய்வ விளக்கும் ஏத்திட்டு நான் வந்து இன்னைக்கு எங்க வீட்டுல பூத்த பூவுல வந்து துளசியோட சேர்த்து அந்த பூவையும் வச்சு நல்லபடியா வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்ய தயாராயாச்சு. அதோட சேர்த்து நம்ம முருக கடவுளுக்கு இன்னைக்கு உகந்த நாள் இல்லையா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து சிகப்பு மலரால வந்து இன்னைக்கு வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து ஏகாதசி எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதிகாலையில ஒன்னு இருபத்தி மூணுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இன்னைக்கு ஃபுல்லாவே இருக்கு. அதே மாதிரி திருவோண நட்சத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பத்தி எட்டுல இருந்து இருக்கு. இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு உரிய துளசி தீர்த்தம், ஆஹ் வெள்ளி தீபம், நெய் விளக்கு தீபம், துளசி அர்ச்சனை இது எல்லாமே இந்த வீடியோல பண்ண காட்டியிருக்கேன் பாருங்க. அதோட குலதெய்வத்தோட விளக்கு வந்து ஏத்தி பூஜை வந்து ஆரம்பிச்சுட்டேன். இது வந்து நான் live போட்டிருந்தேன், அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகி இங்க நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் நீங்க வந்து பாத்துக்கோங்க. ரொம்ப கிளியரா வந்து நான் வந்து அர்ச்சனை வந்து பண்ணது வந்து அதுல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய் விளக்கு வந்து ரெண்டு ஏத்துனேன். எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு திருவோணமும் வருது, ஏகாதசியும் வருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நெய் விளக்கு ஏத்தி பெருமாளுடைய மூல மந்திரம், அதாவது திருப்பதி ஏழுமலையானோட மூல மந்திரம், இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். பெருமாளே கடன் பட்டவர் குபேரன்ட்ட தான். ஆனா எதுனா அவர் வந்து எதனால இன்னமும் செல்வ செழிப்போட இருக்காரு அப்படின்னா கூட மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க பலம் பலவீனத்தை தெரிஞ்சு நம்ம வந்து கடன் வாங்குறதுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து நம்ம பெருமாள்கிட்ட இருந்து இன்னைக்கு கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த பெருமாளுடைய மூல மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை வந்து துளசிகளை அர்ச்சனை செய்து செய்யலாம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க வந்து பாருங்க. தெரியாதவங்க எழுதி வச்சு நீங்க வந்து இந்த மந்திரத்தை காலையில சொல்ல முடியல, உங்களால வந்து வேலைக்கு போறவங்க, உங்களால சாமி கும்பிட முடியல, சாயங்காலம் வந்து கூட நீங்க வந்து பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு முழுவதுமே இருக்கு, நாளைக்கு அதிகாலையில தான் வந்து முடியுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் கூட நீங்க வந்து செய்யலாம். ஒன்னும் அவசரப்படாம நீங்க சாப்பிட்டுட்டு கூட நீங்க செய்யலாம். ஒன்னும் அந்த மந்திரத்தை சொல்லலாம், ஒன்னும் அவசரம்லாம் பட வேணாம். ரொம்ப ரிலாக்ஸா வந்து சாமி கும்பிடுங்க, அப்பதான் வந்து நமக்கும் நல்லா இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொருளாதார நெருக்கடி இருக்கவங்க கண்டிப்பா வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சா நல்லது நடக்கும். திருப்பதி ஏழுமலையான் வந்து நினைச்சா மட்டும் தான் நம்ம அங்க வந்து போகவே முடியும். சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் திதியெல்லாம் வரும்போது அவங்களுக்கு உரிய நட்சத்திரம் வரும்போது நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல நேரம் வரும்போது எல்லாமே வந்து நல்லபடியா அந்த எப்படி வந்து வைகுண்ட கதவு வந்து திறக்குமோ வாசல் வந்து திறக்குமோ அதே மாதிரி நமக்கும் நல்ல நேரத்துடைய கதவு வந்து திறந்திருக்கும். அதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதற்குரிய வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஐந்தரை மணிக்கு ஆனோடனே எல்லா வீட்டுல எங்க தெருவுல எல்லாம் வந்து கேட்கும். அந்த எங்க எந்த வீட்டுல ஓடுதுன்னே தெரியாது. ஆனா வந்து அந்த பாடல் கேட்காத ஆட்களே இருக்க முடியாது. கௌசல்யா சுப்ரதா அது மாதிரி ஒரு பாட்டு வந்து சுப்ரபாதம் பாட்டு வந்து பாத்தீங்கன்னா கேட்காதவங்களும் இருக்க முடியாது. அந்த பாடல் வர்றதுக்குள்ளே இன்னைக்கு பூஜையில நான் வந்து முடிச்சுட்டு நல்லபடியா பெருமாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஒரு நூறு ரூபாயோட சேர்த்து ஒரு பச்சை கற்பூரம், ஒரு வசம்பு, அதை வந்து பேர் சொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து போடுவாங்க. அந்த வசம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு தன ஆகாஷண பொருள் தான். அதை வந்து வச்சு நான் வந்து செவ்வாய் ஹோரையில முருகனை வேண்டிக்கிட்டு இந்த விளக்கெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை கொண்டு போய் என்னுடைய சேவிங்ஸ் பாக்ஸ்ல வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில நான் வந்து டிவியில வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம்லாம் போட்டுட்டு நான் வந்து விளக்கு வந்து ஏத்துனேன். ரொம்ப ரொம்ப இன்னைக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட தோன்றுச்சு. அது மட்டும் இல்லாம வெற்றிலை தீபத்தை பத்தி நான் ஷார்ட்ஸ்ல வந்து சொல்லியிருக்கேன். அது எனக்கு இன்னைக்கு முருகன் வந்து சொல்லி கொடுத்த ஒரு பாடம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு தடையும் ஏதாவது ஆன்மீக விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம மனசுல ஒரு எண்ணம் வரும். நேத்து நைட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த bramma முகூர்த்தத்துல எந்திரிச்சு நான் விளக்கு போடணும் விளக்கு போடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் படுத்தேன். கரெக்டா வந்து நாலு மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. அலாரமும் கரெக்டா வந்து மூணே முக்கால்லாம் வச்சிருந்தேன். ஆனா தூங்கிட்டேன். ஆனா நாலு மணிக்கு வந்து திரும்ப வந்து எந்திரிச்சிட்டேன். எழுந்து வந்தோடனே நான் பெருமாள்கிட்ட நேத்தே வந்து என்ன வேண்டுதல் வச்சேன்னா, பல்லி வந்து நம்ம பூஜை ரூம்ல கொஞ்ச நாளா இல்லாம இருக்க, ஒரு வாரமா கண்ணுல படல, ஆனா பின்னாடிதான் இருப்பாங்க. அது வந்து என் கண்ணுல நீ காட்டு அப்படின்னு சொல்லி நான் நைட்டு சொல்லிட்டு படுத்துட்டேன். இன்னைக்கு காலையில வந்து பெருமாளை வந்து எடுத்து வச்சு நான் வந்து துளசி போட்டோன்னே குட்டியா ஒரு பல்லி வந்து பெருமாள்கிட்ட இருந்தே வந்து பாத்தீங்கன்னா விழுந்துச்சு. அந்த ஃப்ரேம் போட்டோ கீழே வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அதுல இருந்தே விழுந்தாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதாவது மேலே விழுல அந்த மனப்பலகையிலே வந்து விழுந்துச்சு. ஸோ வந்து உன் கூட தான் நான் இருக்கேன், நீ வந்து கவலைப்படாத, எல்லாத்துக்கும் எனக்கு டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காத அப்படிங்கிற மாதிரி பெருமாள் சொன்ன மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் முழுசா நம்பிட்டேன். அப்புறம் ஏன் வந்து ஒவ்வொரு தடவையும் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் என்னைய அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏத்தும் போதும் வெற்றிலை எப்படி வந்து சுவாமிக்கு அதனுடைய இயல்பு மாறாம எப்படி தோன்றுச்சோ அதே மாதிரி தன்னை அர்ப்பணிக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய இயல்பை வந்து நம்ம கிட்ட இருக்க மன அழுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது மனசுல இருக்க அழுக்கு, போட்டி, பொறாமை இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீ தான்ப்பா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வெற்றிலை வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது தோணுச்சு. அதை வந்து நான் ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன் பாருங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் வந்து இன்னைக்கு முருகனுடைய முருகன் வந்து எனக்கு குருநாதரா சில பாடங்கள் வந்து இன்னைக்கு எடுத்த மாதிரி இருந்துச்சு. பெருமாள் வந்து நான் வந்து உன் கூட தான் இருக்கேன், திரும்ப திரும்ப என்னை வந்து சோதிச்சுக்கிட்டே இருக்காத, நீ என்ன சோதிக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம்ங்கிறது முழுசா வந்து நம்புறது மட்டும்தானே தவிர ஆஹ் அதை வந்து நம்ம வந்து நம்பிக்கையை வந்து வச்சுட்டோம்னா திரும்ப திரும்ப சோதிச்சு பார்க்க கூடாது. ஏன்னா இந்த விஷயத்துல வந்து இந்த படத்தை கம்பேர் பண்றேன்னு நினைக்காதீங்க. இப்ப வந்து லவ் டுடேன்னு ஒரு படத்துல வந்து ராதிகா மேடம் வந்து ஒரு வசனம் சொல்லுவாங்க. ஒரு மாங்கொட்டையை வந்து வச்சுட்டு ஊனி வச்சுட்டு சும்மா சும்மா அதை நோண்டி நோண்டி பார்த்து அது முளைச்சிச்சா முளைச்சிச்சா நம்ம பார்க்க கூடாது அப்படின்னா அது வந்து முளைக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஆன்மீக சைடு வந்துட்டோம். நான் முருகனை நம்புறோம், பெருமாளை நம்புறோம், விநாயகரை நம்புறோம், ஆஹ் குலதெய்வத்தை நம்புறோம், ஆஹ் வாராகியை நம்புறோம், அம்பாளை நம்புறோம், சமயபுரத்தை நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம். அதுக்கப்புறம் வந்து எது நடந்தாலும் அவங்க பொறுப்புன்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து சும்மா சும்மா வந்து தோண்டி தோண்டி முளைச்சுதான் முளைச்சுதான்னு பார்க்க கூடாது அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு வந்து ரொம்ப தெளிவா கத்துக்கிட்டேன். ரொம்ப தெளிவா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து எனக்கு ஆன்மீகத்துல சில அறிகுறிகள் தெரியும், சில கனவுகள் வரும், சில விஷயங்கள் வந்து என் மனசுல வந்து தோன்றும். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பலமா இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி என் வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்கா பேசுற மாதிரி எனக்கே வந்து தோணுச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே சந்தோஷத்தோட நீங்களும் வந்து நல்லபடியா இறைவனை வந்து வழிபாடு செய்யுங்க, முழுசா நம்புங்க. ஆஹ் நல்லபடியா வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வச்சு செய்யுங்க. ஏன் பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் மண் அகல் விளக்கு தான் இருக்கும். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பெரிய வந்து விளக்கெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணதே கிடையாது. அன்றாடம் நம்ம பயன்படுத்துற மண் அகல் விளக்கு தான் ரொம்ப விலை கம்மியானது இந்த மண் அகல் விளக்கு. இதை வச்சுதான் நான் வந்து பூஜை பண்றேன். செவ்வரளி மலர்லாம் நம்ம வீட்டுல இருக்கிறது தான். ஸோ வந்து இருபது ரூபாய்க்கு பூ வாங்கினால் போட்டாலும் நம்மள நம்மகிட்ட என்ன இருக்கோ அந்த கல்கண்டோ இல்லை வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எது இருக்கோ வச்சு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி நம்ம படைச்சு நல்லபடியா திருப்தியா சாமி கிட்ட உட்காந்து பேசுவோம், மனம் விட்டு பேசுவோம். மத்தவங்கள்ட்ட பேசினா கூட விடை கிடைக்காது. ஆனா மனம் விட்டு பேசினா இவங்கள்ட்ட கண்டிப்பா விடை கிடைக்கும். அதே மாதிரி மத்தவங்கள்ட்ட share பண்ணும்போது அந்த விஷயம் ஒண்ணுக்கு நாலாதான் வெளியே போகுமே தவிர நம்ம இறைவன்கிட்ட பேசும்போது அதுக்கான விடை கண்டிப்பா கிடைக்கும். இந்த விடை எனக்கு இன்னைக்கு கிடைச்சது. வெற்றிலை மாதிரி பரிசுத்தமான ஆன்மீகத்தோட இறைவனை திரும்ப திரும்ப சோதிக்காம முழுசா நம்புவோங்கிற இந்த பாடத்தை நான் இன்னைக்கு வந்து கத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பா வந்து பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.